என் காசு என் உழைப்புல சட்டை வாங்கி தச்சு நான் போட்டிருக்கிறேன். இதுக்கு போயிட்டு போய் படிக்கடான்னு வீடியோ போட்டிருக்கீங்களே, என் வீடியோ எடுத்து ஒரு சில பேரு. நான் படிக்கல, நீங்க பாத்தீங்களா? நான் பாலிடெக்னிக் டிப்ளமா முடிச்சிருக்கிறேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஒரு ஆளா வேலை பார்த்து, என் அக்கா தங்கச்சியா, என் ஒரு அக்காவை எம்எஸ்சி நர்சிங் படிக்க வச்சிருக்கிறேன். ஒரு அக்கா BE EC engineering electronic communication English படிச்சிருக்கிறா. இன்னொரு அக்கா தங்கச்சி அக்ரிகல்ச்சர் 4 வருஷம் படிக்க வச்சிருக்கிறேன். ஓகேவா? சும்மா ஆளை பார்த்து எடை போடாதப்பா. யாரு படிக்கலன்னு பார்த்தா நாங்க ஒன்னும் ஸ்காலர்ஷிப்ல படிக்கல. ஆட்டோ ஓட்டுனா படிச்சது பாலிடெக்னிக் படிச்சிருக்கிறேன். ஒரு அரியர் கூட கிடையாது. ஆனா எனக்கு வேலை கிடைக்கல. அப்புறம் என்ன பண்றது? ஆட்டோ தான் ஓட்ட முடியும். ஆட்டோ தான் ஓட்ட முடியும். அப்புறம் என்ன பண்றது? என் உழைப்புல சட்டை தச்சு போட்டா அதுக்கு என்னென்னமோ உங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்க. இதெல்லாம் என்ன நியாயம்? உங்களுக்கு திறமை இருந்தா, உங்களுக்கு ஆசை இருந்தா நீங்களும் தச்சு சட்டை போடுங்க. நான் வேணான்னா? நான் வேணான்னா? உனக்கு திறமை இருந்தா பண்ணுப்பா, ஓகேவா? என் திறமை எங்க அம்மாவுக்காக என் குடும்பத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். என் பாதையை நோக்கி போயிட்டு இருக்கிறேன். என் பாதையை நோக்கி எப்பயுமே அப்படி போவேன். புது சட்டை, புது பேண்ட், இதுதான் என் பிராண்டு. யாரை பார்த்து படிக்கலன்னு நீங்க? டிப்ளமோ படிச்சிருக்கிறான்.